ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்த்துட்ருக்கிறது மலை தேனீக்கள் ஈச்சஞ்செடியிலேருந்து மகரந்தம் போலோன் எடுக்கிற அந்த கலெக்ட் பண்ணுற அந்த வீடியோ தான் பார்த்துட்ருக்கோம். இந்த ஈச்சஞ்செடி ஆண் ஈச்சஞ்செடி, இதில் தேன் அதிகமாக இருக்காது, போலோன் மட்டும்தான் இருக்கும். அந்த போலோனை மலை தேனீக்கள் கலெக்ட் பண்ணுற வீடியோவை தான் பார்த்துட்ருக்கோம். வீடியோ பார்த்துட்டு இருக்க நண்பர்களுக்கு இந்த மாதிரி இயற்கையான முறையில் எடுக்கப்பட்ட மலை தேனீக்கள், அடுக்கு தேனி, கொம்பு தேனி எது வேணாலும் நம்மளை காண்டாக்ட் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுறங்க. தேனீக்கள் பற்றின எந்த சந்தேகம் இருந்தாலும் கமெண்ட்டில் கேளுங்க, உங்களுக்கான பதிலை நான் சொல்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மற்ற நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணி கொடுங்க.